தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த இரவு வேளையில் நாம் அனைவரும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய பெயரால் ஒரே குடும்பமாய் கூடியிருக்கிறோம். இந்த இரவை இறைவன் தாமே ஆசிர்வதித்து தரும்படியாகவும், இந்த நாள் முழுவதுமாக என்னுடைய பிரசன்னம் நம்மை வழிநடத்தியதற்கு நன்றி செலுத்தும்படியாகவும் இதோ அந்த வேளையிலே நாம் ஜெபிப்போம். எந்தவித பராக்கிற்கும் இடம் கொடாமல் ஆண்டவருடைய பிரசன்னம் நம் மத்தியில் இருக்கிறது என்ற மேலான நம்பிக்கையோடு நாம் ஜெபிப்போம். நம்பிக்கையினால் நாம் இதோ கூடியிருக்கிறோம். அதே நம்பிக்கையினால் இப்பொழுது ஜெபம் செய்கிறோம். நிச்சயமாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார், நம் ஜெபம் கேட்பார். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்ன ஆண்டவர் வாக்கு மாறாத தெய்வம், வார்த்தையான தெய்வம் இதோ நம் மத்தியில் பிரசன்னமாயிருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த இரவு வேளையிலே அற்புதமாய் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வசனம் விடுதலை பயணம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். நீ உன் கடவுளாகிய ஆண்டவரை வழிபட வேண்டும், அவர் உன் உணவு தண்ணீர் ஆகியவற்றின் மேல் ஆசி வழங்குவார். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாளிலே எங்களுக்கு தேவையான உணவை கொடுத்ததற்காய், தண்ணீரை கொடுத்ததற்காய், நல்ல உடையை கொடுத்ததற்காய், மேலான பாதுகாப்பை கொடுத்ததற்காய், நல்ல உறவுகளை கொடுத்ததற்காய், நல்ல மனிதர்களை சந்திக்க நீர் கொடுத்த வாய்ப்புகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இதோ உம்மை வழிபடுகிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம். இயேசு ஆண்டவரே, இந்த இரவு வேளையிலும் கூட எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதித்து வருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய புகழை பாடுகிறோம் ஆண்டவரே. இதோ இந்த இரவு வேளையில நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி ஆண்டவரே. இதோ இந்த நாட்களிலே அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து நீர் ஆசீர்வதியும். இதோ அவருடைய உழைப்பை நீர் ஆசீர்வதித்து வருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து அவர்கள் தேர்விலே நல்லபடியாய் பங்கேற்று அவர்கள் வெற்றி பெறும்படியாய் ஆசீர்வதியும். அவருடைய உழைப்பையெல்லாம் நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இதோ அந்த இரவு வேளையிலும் குடும்பத்திற்காய் அர்ப்பண உள்ளத்தோடு உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்களுக்கு மேலான பாதுகாப்பை கொடுத்து வழி நடத்துவீராக. குறிப்பாக இதோ இந்த இரவு வேளையிலே குடும்பத்திலே தங்களுடைய பிள்ளைகளுக்காய் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பெற்றோரை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த பெற்றோருடைய உழைப்பை ஆசீர்வதியும், அவர்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும்படியாய் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த வேளையிலும் கூட குடும்பங்களிலே சண்டைகள், பிரச்சனைகள், இவைகளுக்கு மத்தியிலே ஒருவர் மற்றவரை மன்னித்து ஏற்றுக்கொள்ளவும் அன்பு செய்யவும் ஒற்றுமையோடு இருக்கும்படியாக நீர் ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, ஆவியானவரே, நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. இதோ இந்த வேளையில் இறங்கி வாரும் தூய ஆவியானவரே. எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகள், கவலைகள், வேதனைகள் எல்லாவற்றையும் நீக்கிவிட்டு உம்முடைய வரங்களினாலும் கனிகளினாலும் கொடைகளினாலும் நிரப்புவீராக. நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஆற்றலை நீர் கொடுப்பீராக. இதோ அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்னவரே, உம்முடைய வார்த்தையில் நம்பிக்கை வைத்து நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய வாழ்வின் சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை தாரும். ஆண்டவரே, விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இவர்கள் விரைவில் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு எழுந்து நடக்கும்படியாய் ஆசிர்வதியும். ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனத்திலே நாங்கள் வாசிக்கிறோம். தாகமாய் இருப்பவர்களே, நீங்கள் அனைவரும் நீர்நிலைகளுக்கு வாருங்கள், கையில் பணமில்லாதவர்களை நீங்களும் வாருங்கள் என்று சொல்லி அழைத்தீரே. ஆண்டவரே, இதோ செலவுக்கு கூட பணம் இல்லாமல் வறுமையோடும் கடன் பிரச்சனைகளோடும் போராடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தேவையான பொருளாதார நலன்களை கொடுப்பீராக. ஆண்டவருடைய தொழிலை ஆசிர்வதிப்பீராக. அவர்கள் தொழிலே இருக்கக்கூடிய தோல்விகள், தடைகள் அனைத்திலும் இருந்தும் அவர்கள் மீண்டு வரும்படியாக நீர் ஆசிர்வதித்தருளும். இதோ இந்த நாளிலும் கூட இந்த தவ காலத்திலே ஆண்டவரே, நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய நோன்புகள், ஜெபங்கள், இன்னுமாக தவ முயற்சிகள், தர்ம காரியங்கள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். இவற்றின் பலனாக நீர் எங்களை நல்வழிப்படுத்துவீராக. எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுப்பீராக. இதோ இந்த இரவு முழுவதுமாய் எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்கள் உயிரை காத்தருளும் ஆண்டவரே. எங்கள் மத்தியில் வாழ்ந்து மரித்தவர்களையும் இந்த நாளிலே நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் இடம் கொடுத்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த இறைவேளை நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய ஜெபத்தையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய திருவுளத்தின்படி நீரே இவர்களை ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதே எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். இதோ இந்த இரவு வேளையிலே ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். அவருடைய பிரசன்னம் உங்கள் வீட்டில் இருக்கிறது. எதற்கும் பயப்படாதீர்கள், கலங்காதீர்கள். இறைவன் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். நாளைய நாள் நம்பிக்கையின் ஆசீர்வாதத்தின் நாளாக இருக்கும். ஆண்டவரை வழிபடக்கூடிய பிள்ளைகளுக்கு எந்த குறையும் இராது.
அவர் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். உங்களுடைய உழைப்பை, நேர்மையை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இறைவனில் நம்பிக்கை வைத்தவர்களாக இருங்கள். என்னாலும் இம்மானுவேலன் உங்களோடு இருக்கக்கூடிய கடவுள் உங்களை வழி நடத்துவார், ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.